வணக்கம். இன்றைய Satta Kavasam செய்திகள் வாசிப்பது தளபதி நித்யராஜ். ஆவடி மாநகராட்சி ஹவுசிங் போர்டு பதினாலாவது வார்டு எஸ்டிபி பிளான்ட் அருகில் உள்ள பூங்கா பராமரிப்பு பணியினை அருணாச்சலம் என்பவருக்கு வழங்கப்பட்டுள்ளது. மேலும் அவரிடம் முப்பது பூங்காக்களை பராமரிக்கின்ற அளவிற்கு விதிமுறைப்படி பணியாளர்கள் மற்றும் புற்களை வெட்ட போதிய உபகரணங்கள் உள்ளனவா என்பதை கூட பாராமல் பணி வழங்கப்பட்டதின் காரணமாக ஒவ்வொரு பூங்காவிலும் முழுமையாக பணி முடிக்காமல் நாலு நாட்கள் பணி செய்துவிட்டு போட்டோ எடுத்துக்கொண்டு அடுத்த பூங்காவிற்கு சென்று விடுகின்றனர். இவ்வாறு பணிக்கான உத்தரவு பெற்ற மூணு மாத காலத்திற்கு மேலாக குறிப்பிட்டுள்ள பூங்காவில் பாதியளவு கூட புற்கள் வெட்டப்படவில்லை. அப்படி வெட்டிய புற்களை கூட அகற்றவில்லை. மேலும் பணியை பாதியிலேயே நிறுத்தி பதினைந்து நாட்கள் ஆகிறது. இது குறித்து மாநகராட்சி அதிகாரிகளிடம் பலமுறை நேரில் புகார் அளித்தும் பலனில்லை. அவர்கள் ஒப்பந்ததாரர்கள் அருணாச்சலத்திற்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துள்ளனர் என கூறுகின்றார் கூறுகிறார்கள். ஆனால் அதனை அவர் மதிப்பதே இல்லை. இது இந்த பூங்காவில் மட்டுமல்ல, அவருக்கு ஒதுக்கப்பட்டுள்ள முப்பது பூங்காக்களும் இதே நிலைதான். ஆகவே உடனடியாக பராமரிப்பு பணியினை மேற்கொள்ள பொதுமக்கள் கூறுகின்றனர். ஆனந்தன், திருவள்ளூர் மாவட்ட செய்தியாளர்.